அன்னைக்கு காலையில ஆறு மணி நம்ம ஹீரோ ரோட்ல யதார்த்தமா நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பேப்பர் இருக்கிறத பாக்குறாரு. என்னன்னு கையில எடுத்து பார்த்தா கல்யாண கார்டு. சரி என்னன்னு அடுத்த பக்கத்தை பிரட்டி பார்த்தா ஒரு செலிபிரிட்டியோட இன்விடேஷன், அதாவது கல்யாணமும் இன்னைக்கு தான் போட்டிருந்தாங்க. சரி வாங்க கல்யாண வீட்டுக்கு போய் பார்க்கலாம். சரி செலிபிரிட்டியோட மேரேஜுக்கெல்லாம் போக போறோம், அதனால கொஞ்சம் சூப்பரா போகணுன்ட்டு நல்லா அழகான காஸ்டியூமும் போட்டு பைக்கையும் நீட்டா தொடச்சிட்டு ஹெல்மெட் எடுத்து தலையில மாட்டிட்டு, என்னதான் ரூல்ஸை மதிச்சு தலையில ஹெல்மெட் மாட்டியிருந்தாலும் எதுக்கு ஃபைன் போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது, எங்க ஃபைன் போடுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா நம்ம வண்டி நேம்ல ஃபைன் இருக்கு. சரி வாங்க இனி நம்ம கல்யாண வீட்டுல சந்திப்போம். இவ்வளவு பெரிய செலிபிரிட்டி நம்மளை இன்வைட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. காடு மழையெல்லாம் தாண்டி எடுத்து கல்யாண மண்டபத்தை கண்டுபிடிச்சு அங்க போய் உட்கார்ந்தா யாருமே இல்ல, இடமே காலியா இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளை இனிதான் வருவாங்களாம். கல்யாண வீடுனாலே கலகலப்புக்கு பஞ்சம் இருக்காதுங்க. அதுவும் செலிபிரிட்டியோட மேரேஜுங்கும் போது பிரம்மாண்டமா தானே இருக்கும். குட்டி குஞ்சான் சும்மா இருக்கிறானுங்களா? ஒருத்தன் என்னன்னா கேமரால தண்ணி அடிக்கிறான், ஒருத்தன் என்னன்னா மூஞ்சி மேல அடிக்கிறான். ஐயோ படாத பாடு படுத்திட்டானுங்க. அதுலயும் அந்த கண்ணாடி போட்ட பையன் இருக்கானே, ஐயோ பயங்கர மோசம். எனக்கே தெரியாம ஃபேன்லயே தண்ணி அடிச்சு விட்டான். நாங்கெல்லாம் இப்படி ஒரு பக்கம் ஃபன்னா இருக்க பொண்ணு மாப்பிள்ளை என்ட்ரி கொடுத்துட்டாங்க.
தம்பி என்ன வீடியோ நான் மாறிட்டேன். இவங்க யாரும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. சிரி Richard சிரி, கடைசியா சிரிக்காத பாப்பா, அதுக்கப்புறம் அடி வாங்கணும்.
பொண்ணும் மாப்பிள்ளையும் ஸ்டேஜுக்கு வந்தது தாங்க உண்டு. அவ்வளோ கூட்டம் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியலங்க. ஸ்டேஜே அப்படியே ஃபுல்லா ஆயிருச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலின்னு எல்லாருமே குரூப் போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த பையன் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தம்பி தான் போல. வந்து நின்னவன் அண்ணே நீங்க யூடியூபர் தானேன்னு உயிரை வாங்கிட்டாங்க. அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ற மூமெண்ட் தாங்க. அப்படியே கல்யாண வீடே களை கட்டி போச்சுங்க.
என்ன தொங்கிருச்சு? ஏ டாமி எந்திரி. ஏய்
எவ்வளவுதான் நம்ம காசு பணம் சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் இது போல நட்புகளை சம்பாதிக்கிறது தாங்க வரமே. ஃபைனலா கேக் கட்டிங் முடிஞ்சதுமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் போட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த ஸ்டேஜ்லயே மாப்பிள்ளையோட சேர்த்து மொத்தம் மூணு செலிபிரிட்டி இருக்காங்க. முடிஞ்சா யாருன்னு கண்டுபிடிச்சு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. Please cousin, please.
ஃபைனலா நானும் பொண்ணு மாப்பிள்ளை கூட நின்று போட்டோலாம் எடுத்துட்டு அடுத்ததா என்ன சாப்பாடு தான்னு கிளம்பிட்டேங்க. ஒரு வழியா கஷ்டப்பட்டு டைனிங் ஹால் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு வந்து சாப்பிட உட்காந்தா சாப்பாடு விஷயத்துல சும்மா நொறுக்கி விட்டுட்டாங்க. அப்பளத்தோட சேர்த்து மொத்தம் எட்டு வகை கூட்டுங்க. ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு ருசி, குறை சொல்ல முடியாத அளவுக்கு செம்ம டேஸ்டா பண்ணிருந்தாங்க. செலிபிரிட்டி வீட்டு கல்யாணத்துல இப்படி ஒரு சாப்பாடு வாழ்நாள்ல மறக்கவே முடியாதுங்க. யார் அந்த செலிபிரிட்டின்னு கேட்காதீங்க, அடிச்சு கேட்டா கூட சொல்ல மாட்டேன். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.